ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு ஃபிஷ் வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன ஃபிஷ் வீடியோன்னு நான் விவரமாக சொல்கிறேன், கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து பீட்டா ஃபிஷ், அப்புறமா வந்து நிறைய கலர் கலர் ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கிற நேம்ஸ் நிறைய ஃபிஷ் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து வளர்த்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஃபிஷ் வந்து வீட்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த பர்பஸில் வந்து நாங்கள் கொஞ்சம் ஃபிஷ் வாங்கியிருந்தோம். அப்புறமா இதே ஒரு பிஸ்னஸாக பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய ஃபிஷ்ஷஸ் வந்து எங்கள் வீட்டில் இருக்குது. உங்களுக்கு வந்து ஃபிஷ் மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் சேல் பண்ணுற வாட்ஸ்அப் ஐடியும் கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் வீட்டு ஃபிஷ் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்க ஃபிஷ் வந்து சின்ன சின்ன ஃபிஷ். இந்த ஃபிஷ்ஷோட நேம் வந்து பீட்டா ஃபிஷ் தான். இதில் வந்து இந்த கலருக்கான ஒரு ஃபிஷ் நேம் இருக்கும்ல, அது இருக்குது. ரொம்பவே ஆக்டிவாக இருக்கும். உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளான ப்ரைஸில் தான் நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம். என் ஹஸ்பண்ட் தான் இது பண்ணிகிட்ருக்காரு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நான் வந்து கமெண்டில் வந்து பின் பண்ணி வைக்கிறேன் வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் அதில் வந்து இந்த ஃபிஷ் வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நாங்கள் கொரியர் பண்ணுவோம். கொரியர் சார்ஜஸும் உண்டு. நீங்கள் வந்து வேணும்னா சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் நாங்கள் கொரியர் பண்ணுவோம். நாங்கள் நிறைய கலர் ஃபிஷ் வச்சுருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீட்டில் இருக்க ஃபிஷ்ஷஸ்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இந்த வீடியோவில். நெக்ஸ்ட்டு வந்து ஃபிஷ் வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் வந்து கண் திருஷ்டி, அப்புறமா வந்து ஏதாவது பிரச்சனை இருந்தால் இந்த ஃபிஷ் வந்து அதை போக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம அழகுக்காக வளர்க்குற ஃபிஷ் தான், பீட்டா ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. நிறைய ஃபிஷ்ஷஸ், கலர் ஃபிஷ்ஷஸும் இருக்குது எங்ககிட்ட. பீட்டா வெரைட்டிஸும் இருக்குது. அப்புறம் அதர் கலர் ஃபிஷ்ஷஸ், நம்மளோட ஃபிஷ்ஷஸ்க்கு நிறையா இருக்கும் இல்லையா, இப்போ புது புது ஃபிஷ் நிறையா வந்துடுச்சு இல்லையா, அழகு ஃபிஷ், அது எல்லாமே நாங்கள் வளர்த்துட்ருக்கோம். உங்களுக்கு என்ன ஃபிஷ் வேணும்னு சொல்லுங்கள். நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி உங்களுக்கு வந்து நான் அதை கொரியர் பண்ண சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து ஃபிஷ் வளர்க்குறதுனால நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கஷ்டங்கள் போகும், நமக்கு அதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷமான ஃபீல் வரும். ஃபிஷ் கூட நம்ம பேசும்போது அது ரியாக்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய பெட்ஸ் அனிமல் நம்ம வீட்டில் வளர்க்குவோம். எல்லாமே நம்ம கூட பழக பழக மனிதர்களாகவே அது மாறிடும் பெட் அனிமல். அதே மாதிரி தான் தண்ணிக்குள்ளே இருக்க இந்த ஃபிஷ்ஷும் நம்ம வந்து ஒன் டைம் ஃபுட்டு போட்டாவே அது நம்மளோட ஃபேஸை நல்லா ஐடென்டிஃபை பண்ணி வச்சு நெக்ஸ்ட் டைம் போகும்போது அழகாக அது தலை தூக்கி பார்க்கும். அப்படியெல்லாம் இருக்கும். ஃபிஷ்ஷுமே தண்ணிக்குள்ளே வாழ்கிற அதுக்குமே வந்து நம்மளோட உணர்ச்சிகள் இருக்கும். ஸோ ஃபிஷ் கூட நம்ம மனம் விட்டு பேசும்போது நம்ம கவலைகள்லாம் போகும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே ஃபிஷ் வீட்டில் வச்சுக்கிறது அவ்வளோ நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அப்படி தான் கொஞ்சம் ஃபிஷ் தான் வாங்கி வீட்டில் வச்சுருந்தோம். ஸோ அப்புறமா நம்ம இதை வளர்க்கலான்னு சொல்லி என் ஹஸ்பண்ட்க்கு ஐடியா வந்துச்சு. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெட்ஸ்னால் உயிர் என் ஹஸ்பண்ட்க்கு. ஸோ அதில் தான் நாங்கள் வந்து இந்த பீட்டா ஃபிஷ் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். 1 இயராக ரன் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எங்களோட ஃபிஷ் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி ஃபிஷ் வேணுமோ சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் அது அவைலபிள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வந்து ஃபிஷ்ஷஸ்னால நமக்கு வந்து மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிறதும் இல்லாமல் நம்மளோட கவலைகள் வந்து அதோட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சயின்டிஃபிக்கலாகவே ஃபிஷ் நம்ம வளர்க்கும் போது நம்மளோட ஸ்ட்ரெஸ்லாம் வந்து குறையும். அட் the same time நம்ம ப்ராப்ளம்ஸ்லாம் ரெடியூஸ் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபிஷ் வளர்க்குறது அவ்வளோ நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஃபிஷ்ஷும் ஒரு கடவுள் மாதிரி தான். நம்ம எப்படி வந்து நாயெல்லாம் வந்து பைரவர்னு சொல்லுவோமோ அதே மாதிரி ஃபிஷ்ஷும் ஒரு கடவுள் தான். கங்கை மாதா கிட்ட இருக்கிற கடவுள் தான். ஃபிஷ்ஷையும் நம்ம சாமியாக தான் நினைக்கணும். ஸோ உங்களுக்கு நான் வந்து இதை உங்களுக்கு வந்து மைண்ட் வாஷ் பண்ணி உங்களை வாங்க வைக்கணுன்றதுக்காக சொல்லலை. இது வந்து ஒரு எஜுகேஷ்னல் வீடியோவாக இருக்கட்டும் தான் உங்களுக்கு நான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சொல்லுங்கள். நான் கமெண்டில் வந்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் தரோம். நான் அதில் வந்து உங்களுக்கு ஃபிஷ் வேணும்னா சொல்லுங்கள். நாங்கள் உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணுறோம். உங்களுக்கு எவ்வளோ ஃபிஷ் வேணும்னு சொல்லுங்கள். நாங்கள் என்ன ப்ரைஸ்ன்னு சொல்கிறோம். உங்களுக்கு ஓகேவாக இருந்துச்சுன்னா மட்டும் எங்கள் வீட்டில் இருக்க ஃபிஷ் வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபிஷ் வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 ஃபிஷ்ஷாவது வீட்டில் வச்சு வளங்க. அது ரொம்பவே நம்மளோட வீட்டுக்கு, நம்மளோட வீட்டு கண் திருஷ்டி, அப்புறம் நம்ம ப்ராப்ளம்ஸ், நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரிலீஃப் ஆக்கும். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.